ஏண்டா வெக்கம் கெட்டவனே, இதை சொல்றதுக்கு உனக்கு இத்தனை வருஷம் தேவைப்பட்டதா? சரியான ஒன்னா நம்பர் தொட நடுங்கி நீ. அதுவும் அந்த அம்மா காலம் தவறி எட்டு ஒன்பது வருடங்கள் ஆக போகுது. இத்தனை வருடம் கழிஞ்சுதான் உனக்கு சொல்றதுக்கே தைரியம் வந்திருக்கு. அப்போ அந்த காலத்துல நீ எவ்வளவு தொட நடுங்கி இருப்ப. இதுல superstar பட்டம் வேற, ஒரு வெக்கக்கேடு. ஒரு ஒருத்தங்களை எதிர்க்கணும்னா எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்க தலைவர்களோ இல்லை மற்ற தலைவர்களையோ பார்த்து நீ தெரிஞ்சுக்க. வயசான மட்டும் போதாது, ஒருத்தங்களை எதுக்கணும்னு நீ முடிவு பண்ணாச்சுன்னாங்கி தைரியமா தெம்பா ஆண் மகனா அப்படி ஆண் மகனா எதிர்க்கணும். இதுல ஒரு superstar பட்டம் வேற ஒரு கேடு, வெக்கம் கெட்டவனே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தன் ஒரு கமாண்ட் போட்டிருக்கான். எல்லாருக்குமே தெரியும், ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ ஒன்றில் ஒரு தலைவர் rajinikanth அவர்கள் ஒரு பேட்டியில் ஒன்று கொடுத்துருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாட்ஷா படம் இறங்கும் போது இந்த வெடிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி அவர் மேடையில் பேசும்போது அதில் இருந்த அமைச்சர் அவர்களை அப்போதைய முதல்வர் வந்து உடனே அப்படி அவங்களுடைய அமைச்சர் பதவியிலேருந்து தூக்கிட்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை நினைத்து நான் வருத்தப்பட்டேன், ரெண்டு மூணு நாள் தூங்கலை அப்படின்னு தான் தலைவர் பேசியிருந்தார். இதுக்கு அந்த வெக்கங்கட்ட மானங்கட்ட ஈத்தர பன்னாட பரதேசி கமாண்டு போட்ட கமாண்டு தான் இது. தொட நடுங்கி ரஜினியா, எப்படி தொட நடுங்கி ரஜினியா? இதை சொல்றதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சா? அந்த அம்மா காலம் சென்று ஏழு எட்டு வருடங்கள் கழித்து தான் சொல்றதுக்கே தைரியம் வந்திருக்கு. அப்போ அந்த டைமில் இவன் எப்படி தொட நடுங்கியிருப்பான், நிம்மதியாக தூங்குறானானே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு கமாண்டு போட்டிருக்கான். அந்த பன்னாட பரதேசிக்கு தெரியுமான்னு தெரியலை, இந்த தொடநடுங்கி தொடநடுங்கின்னு சொல்லிட்டு அவன் அதில் குறிப்பிட்டிருந்தான். அதுக்காக அவனுக்கு ஒரு சம்பவத்தை நான் சொல்லான் இருக்கேன். ஒரு நாள் rajinikanth அவர்கள் அவருடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. வரும்போது நீ சொன்னிய அந்த அம்மா, அந்த அம்மாவும் வீட்டுக்கு வர்றதுக்கு ரோடை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. rajinikanth அவர்களுடைய காரை விடலை. அப்போது rajinikanth அவர்கள் ஒரு நிமிஷம் யோசித்துட்டு டப்புன்னு வண்டியிலேருந்து இறங்கி பக்கத்தில் இருந்த பொட்டி கடையில் போயிட்டு சிகரெட் வேண்டி சிகரெட் வலிக்க ஆரம்பிச்சிட்டாரு. rajinikanth அவர்களுடைய பவர் அப்போ எப்படி இருந்து தெரியுமா? அந்த அம்மாவால் அவங்க வீட்டுக்கு போக முடியலை. rajinikanth அவர்கள் ரோட்டில் இறங்கின உடனே அப்படி சார சரியா ஈ மொய்க்கிற மாதிரி அப்படியே வந்து ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க மக்கள், ரசிகர்கள். அதுக்கப்புறம் நீ சொன்னிய இந்த தொட நடுங்கி, அப் அப்போதைக்கு இருந்த அந்த தலைவர் என்ன செஞ்சார் தெரியுமா?
rajinikanth அவர்கள் வண்டி எப்போ வந்தாலும் அவர் வண்டியை பிளாக் பண்ணக்கூடாது, அவர் வண்டியை விட்டுடுங்க அப்படின்னு அந்த தலைவரே சொல்லியிருக்காரு. இது நானாக சொன்ன கட்டுக்கதையெல்லாம் கிடையாது. வேணா வரலாறை திருப்பி பாரு. rajinikanth அவர்கள் இப்படி ஒரு சம்பவம் செய்ததாட்டு வரலாறு கூறுது, நான் கூறல, தொடநடிங்கெல்லாம் கிடையாது. அன்னைக்கு தலைவர் செஞ்ச சம்பவத்தினால தலைவரோட வண்டிக்கு, அதாவது எந்த வண்டி வந்தாலும் பிளாக் பண்ணி வச்சிருந்த அந்த தலைவர், நம்ம தலைவர் வண்டி வந்தால் மட்டும் அவரை விட்டுருங்க, அவரை பிளாக் பண்ணாதீங்க, அவரை நிப்பாட்டாதீங்கன்னு சொன்னார். உனக்கு இப்போ புரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். யாரு பயந்தா, யாரு பயப்பட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் ஒரு டாக்குமெண்ட்ரியில இப்படி இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் பேசியிருக்காரு. அதுக்காக வருத்தப்பட்டேன். என்னால் ஒரு ஒரு பதவியில் இருந்தவர் நான் பேசின பேச்சால் அவருடைய பதவி பறி பறி போய் விட்டதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்பட்டேன். அதனால தான் அந்த தலைவரை நான் எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னு சொல்லிட்டு தான் பேசியிருக்காரு. சும்மா வீடியோவை பார்த்துட்டு ஏதாவது வாயில வந்ததையெல்லாம் கமெண்டில் போடக்கூடாது. கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி ஒன்று அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடி நடந்த வரலாற்று கதைகளையாவது அது நீ ப படிக்காட்டாலும் உனக்கு தெரியாட்டாலும் யார்கிட்டையாவது கேட்டாவது தெரிஞ்சுக்கணும். சும்மா வாயில் வந்ததெல்லாம் கையில் டைப் பண்ணி அங்கே ஒரு கமெண்டாக போட்டு விடுறது, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.